ஹலோ காய்ஸ், பாருங்கள், ஒரு யானை வீட்டுக்குள்ளே புகுந்து எப்படி அட்டகாசம் பண்ணுது. பாத்திரம் பண்டம்லாம் போட்டு உடச்சி வச்சிருக்கு. பாவம் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க, அவங்களோட நிலமை என்னவோ பாவம், ரொம்ப பயந்து போயிருப்பாங்க. சிலிண்டரெல்லாம் எப்படி தள்ளி வச்சிருக்கு. ஐயோ பாவமாக இருக்குது பார்க்கச்ச. எவ்வளோ பயம் இருக்கும் ஒரு காட்டு யானை வீட்டுக்குள்ளே வருதுன்னா. பாதம் ஐயோ பாவமாக இருக்குது பாருங்கள், அங்கேயே இருக்குது, இன்னும் போகவே இல்லை. அது இன்னும் வீட்டுக்குள்ளே வர முயற்சி பண்ணுது. ஆனாலும் பாவம் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க என்னென்னமோ பண்ணுறாங்க, போகவே மாட்டேன்னுது. இருக்கிற பாத்திரம் எல்லாம் தள்ளி உடச்சி எப்படி பண்ணியிருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் போகலை, இன்னும் இருக்கிற அந்த கேஸ் சிலிண்டரும் தள்ளி விட்டுடும். மேலே இருக்கிற அந்த ஸ்டவ்வு மேலே ரைஸ் வச்சுருக்காங்க, கதவு மூடி மூடி விளையாடுது சின்ன குழந்த மாதிரி. அதுக்கு அவ்வளோ ஆக்ரோஷமாக இருக்குது. உள்ளே எப்படி வருது நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது இங்கே மேலே இருக்க ரைஸ் எல்லாம் தள்ளி விட்டுடுது கீழே. பாவம் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ பயமாக இருக்கும். அது பாருங்கள், காலை எடுத்து வச்சு எப்படி உள்ளே வருது, குனிஞ்சு வருது பாருங்கள். அங்கே இருக்கிறவங்க ஒரு அரிசி பேகு தூக்கி போடுறாங்க. அதுக்கப்புறம் தான் அது அப்படியே லைட்டாக அந்த பக்கம் போகுது. ஆனாலும் அங்கே பாருங்கள், மேலே இந்த சாதம் எல்லாம் தள்ளிடுச்சு. அந்த ஸ்டவ் மேலே இருந்த சாதம் எல்லாம் குக்கரோட தள்ளிடுச்சு. அந்த அரிசி பேகு போட்ட உடனே இழுத்துட்டு வெளியில தான் இருக்குது, ஆனால் இன்னமும் போகலை. பாவம் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க என்ன தான் பண்ணுவாங்க இப்படி திடீர்னு காட்டு யானை உள்ளே வந்தால். ஸோ அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். அவங்க இந்த காடு சுற்றி இருக்கிற வீட்டில் இருக்கிறவங்க மக்களோட நிலமை எவ்வளோ பயமாக இருக்கும். Okay friends.